தர்சினிமா, வேலை கிடைச்சுதா?
இல்லத்த, அந்த வேலைலாம் கிடைக்க நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்.
ஏன் இப்படி பேசுதா? ஆ, எங்க இவ பேசுறத பாத்தீங்களா? வாட்ஸ்அப் படத்துல இந்த தங்கச்சி ஒரு பிள்ளைக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்காது, இப்படிதான் அந்த டைலாக் சொல்லணும். ஒருவேளை அந்த வேலை கொடுக்குற நாதாரி பையன் இந்த பிள்ளை எதுவும் தப்பா பேசியிருப்பானோ?
இவா கிட்ட அவன் தப்பா பேசுதான். வா, இவளை பார்த்து அவன் ஓடிடுவான்.
சும்மா இப்ப பார்த்தாலும் எங்க வீட்டு பிள்ளைய ஒரு மாதிரி மட்டம் தட்டிட்டு இருக்கீங்க. அவளுக்கு என்ன குறை? லட்டு மாதிரி இருக்கா.
ஆமா, இவன் லட்டை முன்ன பின்ன பார்த்துருப்பாளானே தெரியல.
இல்ல ஆரியா, நீ தான் நல்லா கூட்டு போன, ஏம்ல அவ இப்படி கண் கலங்கி நிக்கா?
ஏமா, இவ ஒரு லூசுமா. ஒண்ணு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இவளுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல. இவ கடந்து முழிச்சிட்டு நடந்திருக்கா. அதை இவ பூசி முழுகிறா.
படிச்ச பிள்ளைலாம் எப்படி தப்பா சொல்லுவா?
ஏமா, சிஸ்டமும் கம்ப்யூட்டரும் ஒண்ணுமே அவளுக்கு தெரியல. அவளை போட்டுக்கிட்டு நீங்க வேற ஏத்தி விட்டுட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும்.
தர்சினிமா, வேலை கொடுக்குறவங்க எதுவும் தப்பா பேசணும் சொல்லு, போய் வவுந்துறத வவுந்து.
தப்பா என்னத்த பேச? வேலை இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு. போங்க போன் அடிக்க, போங்க போன் அடிக்கங்க. எடுபட்ட பையன் மனசே சரியில்லை தோய். நான் போய் படுக்கேன்.
எம்மா, உனக்கு தயிர் சோறு வச்சிருக்கேன், போய் தின்னு.
அத மனசு திம்பானா? நீங்க வரவன தயிர் சோறு நல்லாவே இருக்காது. நான் போய் சாம்பார் வச்சு வடை சுட்டு ஒரு கூட்டு செஞ்சு வைக்கேன்.
பாவம் பிள்ளை மனசு உடைஞ்சு போறா.
அவ ஒரு லெப்ப, நீ வேற போமா.
ஏங்க, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மரத்துக்கிட்ட உட்காந்து பேச உழவு, மேல போய் என்னன்னு ஒட்டு கேட்டு வரேன்.
ஒட்டு கேட்குற புத்தி போவாது.
நான் ஒன்றும் அடுத்தவங்க பெட்ரூம்ல போய் எட்டி பார்க்கல. அவ்வளவு சும்மா ரோட்ல உட்காந்து பேசலாம், மேல உட்காந்து பார்க்க ஜாலியா இருக்கும்.
இம்மா, சாப்பிட என்ன இருக்கு?
ஈர மண்ணும் காஞ்ச மண்ணும்.
உனக்கு ரொம்ப வாய் கூட்டிட்டுமா. சாப்பாடு செய்யாம ஊர் கதை பேச போறா.
ஏல தர்சினி ஏதோ சாம்பார் வச்சு படச்சுட போறாளாம்ல, போய் தின்னு.
தூரம் ஓடிரு.
தர்சினி குர்சினி. என்ன இந்த பைய போய் ஒரு போன்னு போடலை, மருமவ போயிட்டாளான்னு தெரிலையே. நாம தான் பண்ணி கேட்கணும் போலுக்கு. ஹலோ, ஏல சிவா, மருமவ வந்தாச்சா? அப்படியா? அது போன் அடிச்சு சொல்ல வேண்டாமா? லூஸ் பயல, நான் பயந்துட்டு இருக்கோம்ல. மருமவ பிரியானது எனக்கு போன் அடிக்க சொல்லுனே. சரி வைக்க. காமாட்சி, மருமவ காலையிலே போயாச்சான் ஊருக்கு.
ஆ சரி சரி.
கூட 2 நாள் நாளும் இருந்துட்டு வரட்டும். புதுசாக கல்யாணம் ஆனதுலேருந்து பிரிஞ்சு தானே கிடக்காவோ.
அது எப்படி கவர்மெண்ட் வேலை, வேலைக்கு நிறைய இருக்கும், அதெல்லாம் போட்டுட்டு அப்படி ஊர் சுத்த முடியாது. பொறுப்புன்னு ஒன்று வேண்டாமா? 2 நாள் வர சொல்லுங்க.
ஏன் அவங்க போய் சந்தோஷமா இருக்க உங்களுக்கு என்ன செய்யுது? ஒரு நாள் நாளும் நாலு நாள் நாளும் நடக்கிறது நடக்கதான் செய்யும்.
இவ சொல்றது கரெக்டு தான். ஒரு நாள் நடந்தா என்ன, 4 நாள் நடந்தா என்ன? நடக்க வேண்டிய விஷயம் நடந்துட்டா என்ன செய்ய முடியும்? ஐயோ உலகத்தாயே, நீ எங்க இருக்க? இந்த உமா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா. நான் மனசுக்குள்ள ஒரு நல்ல பிளான் போட்டு வச்சிருக்கேன். அந்த பிளான் மட்டும் இன்னைக்கு நடந்துட்டா இவளை இன்னைக்கு வீட்டை விட்டு துரத்திடுவேன். உமா, டான்ஸ் ஆட போலையா? ரீல்ஸ் போடுவிய?
ஆமா போகணும். ரீல்ஸ் போட்டு போட்டு தானே ஒவ்வொருத்தரும் ஃபேமஸ் ஆகி இன்டர்வியூ அது இதுன்னு கொடுத்து போறாங்க. அதே மாதிரி நானும் ஆட ஆடன்னு ஆடி ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஆ ஆடு போ.
எப்படி இருந்த உமாவை இந்த சோசியல் மீடியா எப்படி மாற்றிட்டு நல்லா ஆடி ஆடுன்னு ஆடுனா ஃபேமஸ் ஆயிடலான்னு நினைக்கா. இப்போ எல்லாவளும் அப்படி தானே ஆடிட்டு கிடக்காளுவோ. சினிமா நடிகை மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டு அதே பாட்டுக்கு என்னம்மா ரீக்ரியேட் பண்ணுதுன்னு அதே போல் ஆடுதாவோ. வீட்டுக்கு ஒரு பிள்ளையா ஒரு பொம்பளையாலும் ஆடுதுவோ. என்ன செய்ய, அந்த காலத்துலலாம் குனிஞ்சத்தெல்லாம் நிமிராமல் போவும் பிள்ளைகளுவோ. இப்போ எல்லாம் ஜங்கு ஜங்குன்னு கிடந்து ஆடுதுவோ.
உமா ஆடுறத நீங்க போய் பார்க்கலையா?
ஆமா, அவ ஏதாவது காமெடியாக ஆடிட்டு கிடப்பா, நம்பி பார்க்கேன்.
போயா போ, இனிமேதான் என் பிளான் நடக்க போகுது. மரத்து மேல உட்காந்து ஒட்டு கேட்டு எவ்வளவு மாசம் ஆச்சு. கொஞ்ச நாளா மறந்துட்டு நான் வந்து பெரிய பொம்பளை மாதிரி நடந்துக்கிட்டேன். இனி என்னுடைய சேட்டையை நான் காட்டுவேன்.
நெட்டவள்ளி, அன்னைக்கு காமாட்சி ஆண்டி வீட்டுல எடுத்தோம்ல நிறைய பண்டங்கள், அது எல்லாமே தீர்ந்து போச்சு. மறுபடியும் போவோமா? ஏஞ்சலு, நீ ஒரு பிள்ளைக்கு தாயா பேசணுமா? அப்படி நாய் மாதிரி பேசக்கூடாது. அது என்ன பழக்கம்? முந்தி தான் சேட்டை பண்ணிட்டு அலைஞ்ச, இப்ப பொறுப்பா இருப்ப பாலை எப்படி நெட்டவள்ளி கூட சேர்ந்து இந்த மாதிரி வேலையை பார்க்காதம்மா.
ஏக்கா, என்ன சைடு வாக்கில் என்ன ஆசிட் அடிக்கியோ? ஆ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்ன புரியும்? காமாட்சி வீட்டில் அப்படி தான் செய்யணும். காமாட்சி ஒரு பைத்தியக்கார குரங்கு.
ஏட்டி காமாட்சி கெட்ட புத்தி உள்ள பொம்பளை தான். அதுக்கு நான் உங்க வீட்டுல போய் திருடி திங்கிறது நல்ல பழக்கம் கிடையாது.
ஓஹோ, வீடு விட திருடு திங்களவளா? எங்க வடிவு மம்மியுடைய ஸ்மெல் எனக்கு அடிக்குது. எங்க வடிவு மம்மியோட ஸ்மெல்லு. எம்மா, இவ நல்லா மோப்ப முடிப்பா போலுக்கு. போன ஜென்மத்துல நாயா பிறந்திருப்பா.
அது என்னக்கா வடிவு மம்மி ஸ்மெல்லு? என் சென்ட்டு கிண்டு எதுவும் ஒரு வாசனை உள்ள சென்ட்டாக போடுதா?
இல்லடி, வடிவு மம்மிக்கிட்ட ஒரு மாதிரி ஒரு கெட்ட வாடை அடிக்கும், அதை சொன்னேன். ஏன் பியாதி எடுப்பா கெட்ட நாத்தங்கால.
<laughs> அப்படியா? அது என்ன நாத்தமும் எனக்கு தெரிலப்பா.
ஆமா ஆமா, மம்மி கிட்ட ஒரு கெட்ட வாடை அடிக்கும். இரு, உன் மூஞ்சில பரண்டி வைக்க.
பகஜக்கா, உங்க சின்னம்மாவுளுக்கு சோனியாளுக்கு பரீட்சைலாம் முடிஞ்சிருக்கும்லானே? அடுத்த வருஷம் எந்த காலேஜில் போட போறிய?
மூத்தவ படிக்கிற காலேஜ்ல வேண்டான்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம்லாட்டி. அந்த அங்க ஏற்கனவே ஒரு பையன் கிடக்கான். விசால விசாலன்னு எந்த நேரம் இந்த பிள்ளைய பரட்ட பரட்ட பரட்டான்னு கிண்டல் அடிச்சுட்டு கிடக்கான். இந்த பிள்ளையும் கொண்டு போட்டுட்டு அது எதுக்கு போட்டு வம்பு?
அப்படி பயந்தெல்லாம் காலேஜை மாத்தாதுங்க. ஒரு காலேஜ் பிடிக்கலன்னா மாத்துங்க.
காலேஜ்ல நல்ல காலேஜ் தான், நல்லா தான் படிக்காளுவோ. என்னன்னே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. பங்கஜா ஆண்டி, எங்க மம்மிக்கு தெரிஞ்ச காலேஜ்ல ஏதாவது சேர்த்து விட்டுட்டா? ஆமா, மம்மிட்ட சொல்லி வைமா, ஏதாட்டும் நல்ல காலேஜா இருந்தா பாப்போம்.
ஏக்கா, அக்காளும் தங்கச்சியும் ஒரே காலேஜ்லனா ஒன்றா போயிட்டு ஒன்றா வருவாளுவல்லாக்கா? அதை ஏன் போட்டு பிரிச்சுட்டு கிடக்கிய? அவன் என்ன அவ்வளோ பெரிய இவனா?
சரி பாப்போம், மார்க் வரட்டும். எங்க பீஸ் கம்மியோ பார்த்து அங்க சேர்த்து விட்டுற வேண்டியதான். இனி அடுத்து காலேஜ் பீஸ் ரெண்டு பேருக்கும் வரும். அதுக்கப்புறம் புக்கு அதுன்னு ஒரு பாட செலவு கிடக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் நடுவில் இந்த வீடு வாங்கின கடன் சாக்லினாக்காக வேற பணம் கொடுக்கணும். இப்படியே போகுது. ஊறுகாய் கம்பெனியும் ஒழுங்கா ஓட மாட்டேங்கலாட்டி நமக்கு.
பங்கஜா ஆண்டி, நீங்க ரூபா கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா கொடுங்க, அவசரமே கிடையாது. மம்மி ஒன்றும் நினைக்க மாட்டாங்க.
மம்மி நினைக்க மாட்டாவுமா, ஆனா வாங்கினதை ஒழுங்கா கொடுக்கணும்ல. ஏட்டி நெட்டவள்ளி, மதி எதுவும் முழுகாம இருக்காளாட்டி? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போதில்ல.
ஆமாக்கா, எங்கள் அத்தை பாட்டிக்கு அதான் கவலை பற்றுக்கிடுங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகிட்ட, ஒரு குழந்தை கிழந்தை உண்டாவளையே, காலேஜ் எதுன்னு வேலைக்கு ஓடிடுதல்ல. அலைச்சலே இருக்கக்கூடாது பார்த்துக்கிடுங்க. அலைச்சல் இல்லாமல் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கணும். ஓயாமல் பஸ்ஸில் வண்டியிலேயே அலைஞ்சா அப்புறம் எங்கே குழந்தை உண்டாகிறது?
அவ எதுக்கு வேலைக்கு போன? வீட்டுல கிடக்க வேண்டியதானே. பேசாம வீட்டுல கிடக்க சொல்ல அவளை.
என்னக்கா செய்ய, இந்த வடிவு கலைக்கு பயந்தே அந்த பிள்ளை பாதி வேலைக்கு ஓடிடுது. இது வீட்டில் கடந்துக்கிட்டு ஏதாட்டு கச்சப்பச்சா கச்சப்பச்சான்னு வரும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பயந்தே அந்த பிள்ளை வேலைக்கு ஓடுது.
வடிவு மம்மி அப்படிலாம் பண்ணாது, நல்ல மம்மி.
ஆமாம், நல்ல மம்மி. உங்களுக்கு என்ன மம்மி மம்மி நல்லா காக்கா பிடிச்சி வச்சுருக்கீங்க. அவள் மருமவல்ல, மாமியார் கெத்த காட்ட தானே செய்யும்.
ஏன் அப்படி என்னதான் பண்றாங்க?
அந்த பிள்ளைய எந்த நேரமும் குறை சொல்லிக்கிட்டு அதை தொட இதை தொட, அதை கழுவு இதை கழுவு அப்படி ஏதாட்டு சொல்லிட்டு கிடக்கும். அது முந்தி சொல்லி வருத்தப்பட்டிருக்கா எங்கள் அத்தை பாட்டிக்கிட்ட. அதை இதோட கிடந்து மல்லுக்கிட்ட வேண்டான்னு அந்த பிள்ளை காலேஜுக்கு ஓடிட்டு.
சரி, வேலைக்கு போறது அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா போட்டோம், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
வடிவு பாட்டி மட்டும் எனக்கு மாமியாராக வந்திருந்ததோ, நல்ல அந்த ரெண்டு பக்கமும் தொங்குற முடி இருக்கு பத்தியில, அந்த காது கணக்கா நீளமா, அதை பிச்சு எரிஞ்சிருவேன்.
நோ நோ, அது my mummy.
அது மம்மி கிடையாது, அது டம்மி. கரகர குரல பேசமுல, என்னம்மா என்ன பண்ணுத, அந்த தொண்டைக்குள்ளேயே கரண்டியை விட்டு ஆட்டுவேன் ஆட்டி.
என்னையா பேசுற? இப்ப என்ன செய்தன் பாரு, ஸ்பைடர்மேன் வடிவு.
சும்மா கடை, வயசானவங்களை போட்டு அப்படி பேசாத.
ஒரு பெட்டி நிறைய நகத்த ஆரம்பிச்சலாம் மது பிள்ளைக்கு கொடுக்கவே இல்லை. ஏமாத்துக்காரி ஏமாத்துக்காரி பொய்காரி.
ஐ வடிவு மம்மி சர்க்கஸ் பண்ணுது. யார ஏசிட்டு அடக்க, என்னையவா ஏசுத? ஆவ் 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 ஆவ்.
எம்மா எம்மா கடிக்கி கடிக்கி.
ஆவ் ஆவ் ஆவ்.
ஐயா வடிவு பாட்டி விட்டுருங்க.
ஒழுங்கா இருந்துக்க.
அட பாவிகளா, ஒருத்தராது பிடிச்சியலா?
நீங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன்.
அது என்ன உயிர் போற மாதிரி கடிச்சிட்டு போது விளாண்டுட்டு இருக்கோமா. ஆளை பாருங்க ஆளை.
ஏட்டி வாயை கொஞ்சம் பஞ்சாயத்து தலைவர் வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம்.
எதுக்கு?
இல்லாட்டி இப்ப ரேஷன் கார்டுல தான் ரேகெல்லாம் வைக்கணும் வைக்கணும்னு ஏதோ மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி அவர்கிட்ட கொஞ்சம் கேட்கணும். உங்க எல்லாருக்கும் தான், எல்லாத்துக்கும் தான் வைக்கணும்னு வரும் வந்திருக்கும். வாங்க பேருன்னு கேட்டு வருவோம்.
ஆமாக்கா, எங்களுக்கும் வந்துகிட்டு இருக்கு, வாங்க போய் கேட்டு வருவோம். ரொம்ப வலிக்காம மம்மி கிடைச்சது.
கழுத்தோட கடிச்சிட்டு ரத்த காட்டீரியா இருக்கும் போல.
<laughs> வடிவு மம்மினாலே காமெடி தான்.
ஆத்தி பம்பரக்கட்ட பார்த்தா பத்திடும் மட்டை. சே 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 சே.
இது என்ன சே சேன்னு ஆடிட்டு அடக்க?
ட்ரெண்டிங் பாட்டு தலைவரே.
இந்த உமாவை பாரு, மெண்டல் கணக்கா ஆடிட்டு அடக்கா.
சரியான நேரம், இவளுக்கு எல்லாம் வந்திருக்காளுங்க. இப்பதான் நான் நினைச்சது நடக்கிற நேரம். சீ நிறுத்து, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அடுத்த வீட்டுல வந்து இப்படி ஆடிட்டு இருக்க?
தினமும் தானே ஆடுவேன்.
இங்க வந்து 10 நாள்ல ஆடி ஆடி என் புருஷனை மயக்கிட்டியே.
ஏ காமாட்சி, என்ன பேசுத?
ஆமா, இவ வந்ததே உங்களை வளைச்சு போடதான். இவ புருஷன் டீ கடை தானே வச்சிருக்கான். அங்க போய் 5க்கும் 10க்கும் டீ ஆத்துறதுக்கு வளைச்சு போய் இங்க 10 நாளா முனீசுக்கு துணைக்கிருக்கேன் முனீசுக்கு துணைக்கிருக்கேன்னு சொல்லி இங்க வந்து எந்த நேரமும் ஜங்கு ஜங்குன்னு ஆடி உமரை வளைச்சு போட்டுட்டா. நீர் அதான் அவர் ஆட்டத்தை பார்க்க ஓடி வாரீரு.
ஏக்கா இப்படிலாம் பேசாதீங்க, அவரு எனக்கு அப்பா மாதிரி.
சீ நடிக்காத, அப்பா மாதிரியா அப்பா எப்ப பார்த்தாலும் வந்து ஆடிக்கிட்டு இருக்க. அவரு வந்து வந்து பார்க்காரு, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கீங்களோ? எல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ராத்திரி நேரம் நீங்க ஒளிஞ்சு பேசுனதையும் நான் பார்த்தேன்.
ஏ கடவுளே, இந்த பொம்பளை போய் பேசுது, இது நாசமா தான் போகும்.
காமாட்சி, நீ ரொம்ப தப்பா பேசுத. நரம்பில்லாத நாக்கு என்னன்னாலும் பேசுமா.
நடிக்காதீரியா நடிக்காதீரு. பொண்டாட்டிய கண்டா கசக்கு, அடுத்தவளை கண்டா இனிக்கும்.
காமாட்சிக்கு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
வாய மூடுங்கட்டி. நீங்க அத்தனை பேர் இதுக்கு சப்போர்ட். தலைவருக்கு காமாட்சியும் பிரிச்சு விட்டு உமாவை சேர்த்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம இங்க போய் வந்து இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் தானே இவ்வளவு உள்ள அனுப்புனீங்க. கேட்டா முனீசுக்கு துணைக்கு முனீசுக்கு துணைக்குன்னு பொய்.
ஏ காமாட்சி சனியனை, தலைவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, உமாவும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. தேவையில்லாம பேசுற, நறுக்கி விட்டுற நறுக்கி.
நான் நறுக்கி விடுதேன். இத ஊர் பூரா கூட்டி கேவலப்படுத்துறேன். அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். என் வீட்லயே 10 நாளா கடந்துகிட்டு போக மாட்டுக்கா.
ஏக்கா நீங்களாம் ஒரு பொம்பளையாக்கா? 10 நாள் அவ இருக்கிறது பிடிக்கலன்னா நீங்க சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க?
அசிங்கப்படுத்தல, இதுதான் நேசம், இதுதான் உண்மை. என் புருஷனுக்கும் உமாளுக்கும் கள்ள தொடர்பு இருக்கு.
போதும் போதும், என்னை இதுக்கு மேல வேதனைப்படுத்தாதீங்க. என் புருஷன் ஒரே டார்ச்சர் பண்ணதாலதான் இங்க வந்து இருந்தேன். இவரு எனக்கு அப்பா மாதிரி. இப்படி பேசிட்டீங்களே, நான் போயிருவேன்.
உமாக்கா நீங்க நில்லுங்க. அது என்ன இந்த பொம்பளை அப்படி சொல்லலாம்?
வேண்டாம், இவ்வளவு ஆன பிறகு வீட்டுல இருக்கிறது நல்லதில்ல, நான் போறேன்.
சீ காமாட்சி ஆண்டி, நீங்கெல்லாம் ஒரு பொம்பளையா? இந்த வந்துட்டா ஓட்டப்பல்ல அழகி. கொஞ்ச நாளா உன் சேட்டை இல்லாம கிடந்தது, பிள்ளை பக்கிற வரைக்கும் கிடந்துட்டு இப்ப பிள்ளை அந்த மொட்டை கிளவிட்ட போட்டு திருப்பி இங்க வந்து ஆட வந்திருக்கியோ டி. ஓவரா பேசாதீங்க. என் வீட்டுக்கு வந்து என்னையே அதிகாரம் பண்ணுதியோ? கம்பெடுத்து அம்பிட்டு வரை அடிச்சு வீசிடுவேன்.
ஏய், நீ எல்லாம் விளங்கவே மாட்டட்டி.
நான் விளங்காம போறேன். நான் செத்ததுக்கு அப்புறம் உமா கூட போய் குடும்பம் நடத்துங்க.
நிறுத்து நிறுத்து, நீ பேசுறத கேட்ட காதெல்லாம் கூசுது. சீ. தலைவரே, பேசாம இந்த சனியனை டைவர்ஸ் பண்ணிருங்க.
அதான் தெரியுமே, டைவர்ஸ் பண்ணிட்டு உமா கூட குடும்பம் நடத்த போறாரு.
எப்பா இவ இப்படி பேசுதா, இவ விளங்க மாட்டா. ஏம்மா நீங்கெல்லாம் கிளம்பிருங்கம்மா, இவ அந்த பிள்ளையே வேதனைப்படுத்திடுவா. உமா உமான்னு அவளையே பேச, அவளாம் எனக்கு பிள்ளை மாதிரி. சி, இவ விளங்க மாட்டா.
உமாக்கா ரொம்ப டென்ஷன் ஆகி போனாங்க. வாங்க அவங்களுக்கு என்னாச்சுன்னு போய் பார்ப்போம்.
ரெட்டப்பல்லு இரு, உன் பல்ல ரெண்டையும் புடுங்குதே.
உமா உமா, நீர் எங்க போறீரு? உமால பார்க்கவா?
கடவுளே, இந்த சனியை இப்படி பேசுத. நான் வீட்டுக்குள்ளே போறேன், தூர போ.
நல்ல சூப்பர் பாயிண்டா கிடைச்சது. இன்னைக்கு அலற விட்டுட்டா அவ்வளவு வரையும். என் புருஷனே பெட்டி பாம்பு அடங்கிட்டாரே. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். என் புருஷனையும் அடக்கிற மாதிரி ஆச்சு. இந்த இவளுக கிடந்து ஆடுவாளுகளை இவளுகளை இன்னைக்கு வாய் அடைச்சு விட்டேன். அப்புறம் இந்த உமா சனியும் இங்க கிடந்து தின்னுக்கிட்டு கிடந்தது, அந்த சனியனை விரட்டிட்டேன். இவ ஆடுற ஆட்டத்துக்கு ஸ்டாண்டு கூந்தல் வேற ஒளிஞ்சது சனியை.